இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: மரமும் கனியும். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஒன்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மத்தேயுவில் நல்ல மரம் கெட்ட மரம் பற்றிய உவமை உண்மையான இறைவாக்கினர் யார், போலியான இறைவாக்கினர் யார் என கண்டுகொள்வதற்காக இயேசு சொன்னதாக மலைப்பொழிவின் பகுதியாக தரப்பட்டுள்ளது. இயேசு பெயல்செபூலினால் பேய்களை விரட்டுகிறார் என்ற கடின பேச்சு தீய உள்ளத்திலிருந்து வெளிப்படும் நச்சான சொற்கள் என இயேசு கண்டித்து அதனை கெட்ட மரத்தின் கெட்ட கனி என காட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. லூக்கா இந்த கூற்றை நல்லவர் யார் கெட்டவர் யார் என கண்டுகொள்வதற்கும் ஒருவருடைய வாயின் பேச்சுகள் அவருடைய உள்ளம் எவ்வித எண்ணங்களால் நிறைந்துள்ளது என்பதை காட்டுவதற்கும் உதவும் என்ற ஒரு பொதுவான அறிவுரையாகவே பயன்படுத்தியுள்ளார். இரு வீடுகளும் ஒரே அளவானவையும் அழகானவையுமாக இருந்தாலும் முன்னது பெருமழைக்கு அசைந்து கொடாமல் நிற்கும், பின்னதோ அடிமண் ஈரத்தில் இறங்குவதால் கட்டிடம் கீழிறங்கி அழியும். இருவரும் கிறிஸ்தவரே. இருவரும் ஒழுங்காக தொழுகைகளில் ஈடுபடுவதிலும் காணிக்கைகள் படைத்தலிலும் சமமாகவே பங்கேற்பவராக இருக்கலாம். ஆனால் முன்னவ ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து கீழ்ப்படிபவர் தம்முடைய கீழ்ப்படிதலின் வாழ்வை பறைசாற்றி கொள்ளாதவராய் இருப்பார். கிறிஸ்துவில் நம்பிக்கை வைப்பதனால் துன்பங்கள் வந்தால் மகிழ்ச்சியுடன் ஏற்று அவற்றை சகித்து நம்பிக்கை வாழ்வில் உறுதியாயிருப்பார். மற்றவர் மானிட மகனை முன்னிட்டு வரும் துன்பங்களை ஏற்க மனமில்லாமல் விட்டு கொடுப்புகளுக்கும் வழி விலகல்களுக்கும் இணங்கி விசாலமான பாதையில் சென்று கேட்டை தெரிந்து கொள்வார். அன்பார்ந்தவர்களே, இருப்பதில்தான் நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். இதனை கிராமப்புறங்களில் சட்டியில் இருப்பதுதான் அகப்பையில் வரும் என்று நாட்டுப்புற வழக்கில் கூறுவார்கள். இன்றைய நற்செய்தியும் உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசு என்று இதனை அடியொற்றி சொல்கிறது. நாம் அனைவருமே மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக பிறந்தவர்கள். இயற்கை அன்னையை பார்த்தால் அந்த உண்மை நமக்கு தெரிய வரும். அருவி, மரங்கள், செடிகள், கொடிகள் அனைத்துமே மற்றவருக்கு கொடுப்பதில் நிறைவை பெறுகிறது. எந்த மரமும் அதன் கனியை தானே உண்பதில்லை. பறவைகளும் விலங்குகளும் மனிதர்களும் பயன்பெறுவதற்காகவே அதை கொடுக்கிறது. மனிதர்களும் இயற்கை அன்னையின் பிள்ளைகள்தான். அவர்களும் அன்னையைப் போல தங்களின் வாழ்வில் மற்றவர்களுக்கு கொடுத்து அதில் நிறைவை காண அழைக்கப்படுகிறார்கள். எனவே நாம் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காகவே, கொடுத்து வாழ்வதற்காகவே அழைக்கப்படுகிறோம். இன்றைய நற்செய்தியும் இதனைத்தான் வேறு வார்த்தைகளில் சொல்கிறது. நாம் கொடுப்பது முதன்மையான காரியம். நாம் கொடுப்பது நல்லதாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு பயன்படுவதாக இருக்க வேண்டும். எத்தனையோ மரங்கள் எதையெல்லாம் கொடுத்தாலும் நமக்கு பயன்படக்கூடியதை மட்டும்தான் நாம் சாப்பிடுகிறோம். அதே போல நாம் கொடுப்பது மற்றவர்களுக்கு நிறைவை தரக்கூடியதாக அமைய வேண்டும். கடவுளின் அருளையும் ஆசிரையும் பெற்றுக்கொள்வதற்காகவும் பெற்றுக்கொண்டதை பகிர்ந்து கொள்வதற்காகவுமே ஒவ்வொரு கிறிஸ்தவரும் அழைக்கப்படுகிறார். இலவசமாக பெற்றுக்கொண்டதை இலவசமாகவே கொடுத்த திருத்துவர்களை பின்பற்றி நாமும் பெற்றுக்கொண்ட கொடைகளை மற்றவர்கள் பயன்பெற நாம் வாழ்வோம். இதற்காக ஒருவர் மண் மீது வீடு கட்டுகிறார். அது அவரின் சோம்பேறித்தனத்தை காட்டுகிறது. பாறை மீது வீடு கட்டுவதை காட்டிலும் மணல் மீது எளிதாக வீடு கட்டி விடலாம் என்கிற சோம்பேறித்தனமான எண்ணம்தான் அவரது அழிவுக்கு காரணமாகிவிடுகிறது. எதிர்காலத்தை அவர் சந்திக்கிற ஆபத்தை பற்றி ஆராயாத நிலையை காட்டுகிறது. எந்த ஒரு பணியை செய்தாலும் அது சரியான திட்டமிடுதலோடு இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் நாம் சந்திக்க போகிற சாதக பாதங்களை அலசி ஆராய்ந்திருக்க வேண்டும். அப்படியே எதிர்பாராத ஆபத்து வந்தாலும் அதை சமாளிப்பதற்கு பல திறமையான வேலைகள் செய்திருக்க வேண்டும். அது எதையும் செய்யவில்லை என்றால் நமக்கு பேரழிவுதான் மிஞ்சும். பாலஸ்தீனத்தில் கோடை காலத்தில் ஆறுகள் வறண்டு மணல் மேடுகளாக காட்சியளிக்கும். செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு மழைக்காலம் வருகின்ற போது தண்ணீர் வெள்ளம் போல ஆறு பெருக்கெடுத்து ஓடும். புதிதாக வீடு கட்ட இடம் தேடுகிற ஒருவன் ஆறுகள் வறண்டு மணல் திட்டுகளாக இருப்பதைக் கண்டு கட்டுவதற்கு அது எளிதான இடம் என்றால் அதை தேர்ந்தெடுக்கிறான். மழை வருகிற போது வெள்ளம் வந்து அவனுடைய உழைப்பு எல்லாம் வீணாக்கப் போகிறது என்பது தெரியாமல் அந்த வீட்டை கட்டுகிறான். இறுதியில் வீடு ஆற்றோடு போய்விடுகிறது. கட்டுவதற்கு கடினமாக இருந்தாலும் அனைத்தை பொறுத்து கொண்டு பாறை மீது பொறுமையாக வீடு கட்டுபவன் வெள்ள நேரத்தில் ஆபத்தில்லாமல் மகிழ்ச்சியோடு வாழ்கிறார். கடவுளுடைய வார்த்தை மேலோட்டமாக படித்து ஏனோ தானோ என்று மனநிலையோடு அதை செயல்படுத்த முடியாது. மாறாக அந்த இறைவார்த்தையின் ஆழத்திற்குள்ளாக நாம் செல்ல வேண்டும். அது நமக்கு வைத்திருக்கிற மறைபொருளை அறிய முற்பட வேண்டும். அறிந்து அதை செயல்படுத்த சரியான திட்டமிடல் நமது வாழ்வில் வேண்டும். அப்போது நமது வாழ்வு நிறைவானதாக இருக்கும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது செயல்கள் எல்லாம் நல்லவையாக உள்ளதா? இறைவார்த்தையை ஒவ்வொரு நாளும் நான் மனமகிழ்வோடு ஏற்று செயல்படுத்துகின்றேனா? இறைவன் எனக்கு தந்த கொடைகளை உள விருப்பத்தோடு பகிர்ந்து வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களை செயல்கள் எல்லாம் நல்லவையாக இருக்கவும், நாங்கள் ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தையை மனதார ஏற்று அதை செயல்படுத்தவும், நீர் எங்களுக்கு தந்த கொடைகளை பிறர் நலத்துக்காக உள விருப்பத்தோடு பகிர்ந்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.